Welcome friends, Siragadikka Aasai சீரியல்ல முத்து மீனா ஜோடியை பார்க்கறதுக்காகவே அந்த சீரியலை பார்க்குற ரசிகர்கள் ஏராளம். சிறகடிக்க ஆசை முந்நூறு எபிசோட் முடிஞ்சதும் அதுல நடிச்சிட்டு இருக்கிற நம்மளோட ஹீரோ முத்து அவரோட சோஷியல் பேஜில் லைவ்ல வந்தாரு. இவரோட உண்மையான பெயர் வெற்றி வசந்த். ரசிகர்கள் கேட்கிற கேள்விக்கு ரொம்ப அழகா ரெஸ்பான்ஸ் பண்ணிட்டு இருந்தாரு. நிறைய பேர் எனக்கு மெசேஜ் பண்றீங்க, நானும் அந்த மெசேஜஸ் எல்லாமே பார்க்குறேன், எல்லாத்துக்குமே ரிப்ளை பண்ணணும்னு எனக்கும் ஆசை தான். ஆனால் உண்மை சொல்லணும்னா எனக்கு டைமே இல்லைங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. நான் ஒரு தேட்டர் மெட்டீரியல், எந்த புது படம் வந்தாலும் நேராக தேட்டரில் போய் பார்த்துருவேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. எனக்கு அம்மாவா விஜயா கேரக்டர்ல நடிக்கிறவங்க உண்மையிலே ரொம்ப அழகா டைலாக் பேசுவாங்க, ஷூட்டிங் ஸ்பாட்ல கூட நான் அவங்கள பார்த்துட்டே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்றாரு முத்து. அவங்க மட்டும் இல்ல, சிறகடிக்க ஆசை சீரியல்ல நடிச்ச ஒவ்வொருத்தவங்களும் அவங்களோட கேரக்டரை ரொம்ப சூப்பரா பெர்ஃபெக்டா பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாரு. அப்போ சேட்டிங்ல ரசிகர் ஒருத்தர் கேள்வி கேட்கிறாரு, உங்களுக்கு ஃபியூச்சர்ல சினிமா படத்துல நடிக்கிற வாய்ப்பு கிடைச்சிச்சுன்னா சீரியலை விட்டு விலகிடுவீங்களா அப்படின்னு அவர் கேள்வி கேட்கிறாரு. அதுக்கு நம்ம முத்து என்ன பதில் சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, சினிமால நடிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சா கூட நான் கண்டிப்பா இந்த சீரியலை விட்டு போகவே மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. எக்ஸ்ட்ரா டைம் போட்டு ஒர்க் பண்ணுவேனே தவிர இந்த சீரியல் முடிஞ்சு சுபம் அப்படின்னு டைட்டில் போடுற வரைக்கும் இதுல நான் தான் முத்துவா நடிப்பேன் அப்படின்னு உறுதியா சொல்லிட்டாரு. அதை கேட்ட ரசிகர்கள்லாம் ரொம்ப கொண்டாட்டத்துல இருக்கிறாங்க. யாருக்கெல்லாம் முத்துவோட இயல்பான நடிப்பு பிடிக்கும் அப்படின்னு கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. சீரியல் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.